குறித்த ஒரு விவாதம் தான் இந்த மொத்த தமிழவன் நாவல்களாகட்டும் அல்லது நாம் இங்கே பேசக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமான ஒரு அடிப்படையான விஷயமா இருக்குது. நீங்கள் மொழித்துறை மாணவர்கள் எல்லாருமே தமிழ் MA, PhD மாணவர்கள். ஆனால் மொழித்துறை மாணவர்களாக இருக்கிற உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. பொதுவாக வந்து ஒரு நான் சமீபத்தில் படித்த ஒரு இலக்கிய கோட்பாடு குறித்த கட்டுரையினுடைய முன்னுரையில் அந்த ஆசிரியர் அவங்க வந்து ஒரு அமெரிக்கன், அவங்க வந்து லிட்ரரி தியரி தான் படிக்கிறாங்க. படிச்சுட்டு திரும்ப இங்கிலாந்தில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த கேள்வி உங்களுக்கு கூட வந்திருக்கும், எதுக்காக இந்த இலக்கிய தியரிலாம் படிக்கிறோம், எதுக்காக தமிழ் படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அடிப்படையான கேள்வி. ஒருத்தன் இன்ஜினியரிங் படித்தா அவனுக்கு ஒரு அவுட்புட் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டாக்டரு, ஒரு ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. தமிழ் படிக்கிற மாணவர்கள் அல்லது மொழி மாணவர்கள் சமூகத்திற்கு எதை தருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நீங்கள் எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு ப்ரஸ்டேஷனில் இருப்பீங்க. சரி, ஏதோ பத்திரிகையில் போடுறதுக்கு பயன்படும், எம்ஏ படித்தா பொண்ணுக்கு பின்னாடி எம்ஏன்னு போட்டுக்கலாம், அந்த மாதிரி பயன்படும். சில பேர் வந்து சரி ஆய்வு பண்ணி ப்ரொஃபஸராக போகலாம், அந்த மாதிரி தான் நினைப்பீங்க. உண்மையிலேயே மொழி கல்வி என்பது தான் சமூகத்தினுடைய பொறி அமைப்பை தீர்மானிக்கிறதா இருக்கு. அந்த விஷயத்தை தான் நாம் கடந்த 30-40 ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் பேசிக்கிறோம். அடிப்படையில் அதுதான். பொதுவாக மொழி குறித்து இது வரைக்கும் என்ன கருத்து இருந்துச்சுன்னா, மொழி எல்லாவற்றையுமே பிரதிபலிக்கும், எல்லாவற்றையும் காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி, ஒரு கருத்தை இன்னொருக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு பரிமாற்ற கருவி அப்படிங்கிற ஒரு கருத்து தான் நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தோம். மொழி அது மட்டுமல்ல, காட்டும் பணியை மட்டும் மொழி செய்வதில்லை, கட்டுகிற பணியையும் மொழி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நாங்கள் பேச போகிற எல்லா விஷயத்தோட அடிப்படையுமே. மொழி என்பது ஒரு சமூகத்தை எப்படி கட்டுகிறது, ஒரு மனிதரை எப்படி உருவாக்குகிறது, மொழி என்பது எப்படி நமது மனமாக செயல்படுகிறது, நமது அறிவாக செயல்படுகிறது, நமது வாழ்க்கையாக எப்படி செயல்படுகிறது என்பதை பேசக்கூடிய ஒரு அறிவுத்துறையை தான் தமிழவன் அவர்களோட அமைப்பியல் வாதம்ங்கிற நூல் வந்து துவக்கி வைத்தது. அதிலிருந்து மொழி குறித்து பார்வை முழுவதும் இப்பொழுது மாறிவிட்டது. அதனால் மொழி மாணவர்களாக நீங்கள் எல்லோருமே வந்து ஒரு சமூக பொறியியலாளர்கள் மாதிரி, ஒரு சோசியல் இன்ஜினியர், சோசியல் இன்ஜினியரிங்னு ஒன்று இருக்குது. அது இல்லை, அது வந்து வாக்குகளை எப்படி ஜாதிகளிடமிருந்து பெறுவது என்பதற்காக இன்று இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடிச்ச ஒரு டெக்னாலஜி சோசியல் இன்ஜினியரிங். நாம் அதை சொல்லலை. சோசியல் இன்ஜினியர் அப்படின்னா ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய, கட்டமைக்கக்கூடிய, ஒரு புதிய சமூகத்தை கொண்டு வரக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் அந்த சமூகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை உருவாக்கக்கூடியது தான் மொழி. அந்த மொழியை படிக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் மற்ற எல்லாரை விடையுமே சமூக பொறுப்பு அதிகமாக இருக்கிறது என்பதால தான் திரும்ப திரும்ப நாங்கள் கல்லூரிகளில் வந்து தொடர்ந்து பேசுவது, மாணவர்களை பயிற்றுவிப்பது. இப்பொழுது ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கு எது அடிப்படையாக இருக்கு? வாசிப்பு தான். நீங்கள் எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்கள் மொழி வளரும். இப்போ லக்கான் ஃப்ராய்டை பற்றியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தை 3 வயதுக்குள்ள எத்தனை வார்த்தைகளை கற்றுக்கொள்கிறதோ அதுதான் அவருடைய அறிவை தீர்மானிக்கிறதா பார்க்கிறது. இது வந்து சைக்காலஜியே கண்டுபிடித்த ஒரு உண்மை. அப்போ சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி மொழிகளை சொல்லிக் கொடுக்குறோம்னா, அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, அண்ணன் சொல்லு அப்படின்னு. அதுபோன்று மொழியினுடைய ஒரு சமூக பணியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்னா நிறைய வாசிக்க வேண்டும். அந்த வாசிப்பிற்கான அடிப்படையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் இந்த கருத்தரங்குகளை எல்லாம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஏதோ ஒரு ஃபார்மலாக வர்றோம், சில பேருக்கு வந்து அந்த இது நிறைய கல்லூரிகளை நாங்கள் பார்த்துருக்கோம்ல, அட்டண்டன்ஸ் போட்டால் தான் அது என்ன சொல்லுவாங்க, எங்கே பாருங்க எக்ஸ்டர்னல் இன்டர்னல் மார்க், இன்டர்னல் அசஸ்மெண்ட்டுக்காக வந்து என்னடா எவனோ பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு 2 மணி நேரம் உட்காந்துட்டு போனாங்கன்னா 5 மார்க் 10 மார்க் போடுவாங்க, இல்லைன்னா சார் நம்மளை பிடிச்சிருவாரு, சாரை நீங்கள் நின்று பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் நம்மளெல்லாம் சார் கவனிக்கிறாரு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான மனநிலையெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா நாங்கள்லாம் உதயனும் ராஜா பாக்கியம் ராஜா போன்ற உங்கள் நண்பர்கள் தான் சொல்கிறோம், இதனால் இன்டர்னலாக குறைச்சிடாதீங்க அப்படின்னு, இல்லை கூட்டிடாதீங்க அப்படின்னு, ரெண்டுமே பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய சுய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு மொழியை வளர்த்துக் கொள்வதற்காக தான் இந்த கருத்தரங்கு நடத்துகிறோம். சம்மந்தமே நம்ம ஏன் நாவல் பற்றி பேசாமல் பேசிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மொழி எப்படி ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறது, மொழியின் மூலமாக எப்படி மனிதர்கள் உருவாக்கப்படுகிறார்கள் என்பதை நிகழ்த்து காட்டுகிற ஒரு நாவல் தான் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள். இந்த நாவலோட தலைப்பே பாருங்க, மனிதர்கள் என்பவர்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டவர்கள் தான், புதியதாக ஒன்றுமில்லை என்பது. ஸோ அந்த நாவல் குறித்து என்னுடைய கட்டுரை இந்த நூலில் இருக்குது. நீங்கள் அந்த கட்டுரை பெரிய விரிவான கட்டுரை இருக்குது, நீங்கள் படித்துக் கொள்ளலாம். நாவல் பற்றி ஒரு சுருக்கமான சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் விவாதங்கள் வந்தால் நம்ம பேசலாம். இந்த நாவல் வந்து 1985 தான் முதன் முதல் வெளிவருது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்து நீங்கள் ஒரு பெரிய கருத்தரங்கத்துக்காக நம்ம நடத்துகிறோம். இது 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடத்தி இருக்க வேண்டிய, பேசப்பட வேண்டிய ஒரு நாவல். ஏன் இந்த நாவல் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோன்னா, தமிழ் நாவல் வரலாற்றில் தமிழ் நாவல்னா யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிப்பது, ஒரு வாழ்க்கையை அப்படியே தத்ரூபமாக எடுத்துக்காட்டுவது, சுய புராணங்களை எழுதுவது, சுய வரலாறுகள் எழுதுவது, இல்லது நமது பார்த்த கேட்ட விஷயங்களை பதிவு செய்வது, இதுதான் நாவல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை. இதை வந்து இப்போ குறிப்பாக சொன்னோம்னா ரியாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, யதார்த்தவாத அடிப்படையில் எழுதப்பட்டு வந்த நாவல் என்பதை முதன் முதலாக தமிழில் இந்த நாவல் தான் மாற்றி அமைத்தது. இதற்கு முன்னாடி ஓரிரண்டு நாவல்கள், உதாரணமாக புதுமைப்பித்தனோட சில சிறுகதைகள், அதுக்கு முன்னாடி வேதநாயகம் பிள்ளையோட நாவல், சில நாவல்கள் இருக்குது தமிழில். ஆனால் ஒரு பெரிய போக்காக மாறாமல் யதார்த்தவாத இலக்கியத்தை ஒரு பெரிய போக்காக மாற்றினாங்க. மாற்றும் போது அவங்க செஞ்ச ஒரு டெக்னிக் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த மொழி பற்றி நமக்கு எல்லாம் தெரியாததுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யதார்த்தவாத இலக்கியம் என்பது அப்படியே உண்மையை பேசக்கூடியது என்ற ஒரு பொய்யை வந்து உருவாக்கணும். அதுதான் அந்த உண்மை. உண்மையை பேசக்கூடியது என்ற ஒரு பொய்யை அவர்கள் கட்டமைத்தார்கள் யதார்த்தவாத இலக்கியம். அந்த கட்டமைப்பை சிதைப்பதற்கான ஒன்றாக தான் இந்த நாவல் வெளிவருது. இந்த யதார்த்தவாதத்தில் உண்மையில யதார்த்தவாதம்ங்கிறதுனா அதுவும் ஒரு நுட்பம் தான். எப்படி வந்து ஒரு புராணத்தை எழுதுகிறோமோ, எப்படி ஒரு விக்ரமாதித்யன் கதை சொல்கிறோமோ, அல்லது ஒரு பாட்டி கதை, ஒரு நாட்டார் கதை, இது போன்று ஒரு செய்தியை சொல்வதற்கான ஒரு உத்தி தான் யதார்த்தவாதம். ஆனால் யதார்த்தவாதம் தான் இயல்பானது, மற்றதெல்லாம் இயல்பற்றது என்ற பார்வையை இவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஸோ அந்த யதார்த்தம் இயல்பானது என்ற பார்வையை அடிப்படையில் தகர்க்கக்கூடிய ஒரு நாவலாக தமிழில் வந்து முதல் நாவல் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர். இந்த நாவல் உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் நாவல்னா சில யதார்த்த நாவல்களை விட இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ஏன்னா நம்மளோட அன்றாட கதைகளில் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வேற ஒரு தொன்மை புராதான தன்மை கொண்ட ஒரு கதையாடல் மூலமாக சொல்லுவார். அது படிக்கும்பொழுதே உங்களுக்கு தெரியுதுன்னா விக்ரமாதித்யன் கதையா இல்லை யதார்த்தமான கதையா என்பதை மறைக்கக்கூடிய ஒரு தன்மையில் அந்த நாவல் எழுதப்பட்டிருக்கு. அந்த நாவல் எழுதப்பட்ட சூழல் ரொம்ப முக்கியமான ஒரு சூழல் என்னன்னா 85. ஏன்னா 85 காலகட்டம் பற்றி உங்களுக்கு தெரியாது. ஏன் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியாது நமக்கு. என்னன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நாம தான் நம்மளுடைய அளவுகளாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா, சரியா இல்லையா என்பதை நாம் நம்மை வைத்து தான் தீர்மானிப்போம். என்னுடைய கண்ணாடி நல்லா இருக்குன்னா நான் எல்லாருக்கும் அதை சஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன், இதை விட சிறந்த கண்ணாடி என்று ஒரே கருத்தை வந்து எல்லாருக்கும் திணிக்கிறது என்ற போக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தான். அந்த மாதிரி போக்குகளை எல்லாம் மாற்றி அமைப்பதற்கான ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூ ஒன்று தமிழில் அப்போ நடந்தது. என்னன்னா 83ல் நடந்த ஈழ கலவரம். அந்த கலவரத்தை ஒட்டி நம்மளுடைய அரசியல் பார்வை, நம்மளுடைய அறிவு எல்லாவற்றையுமே மாற்றி அமைச்சது அந்த போராட்டம். இப்போ நீங்கள் தமிழோட ஆடிப்பாவை நாவல் படிச்சீங்கன்னா அது எப்படி வந்து தமிழ் எபிஸ்டமாலஜி வந்து பிரேக் ஆச்சு. 69க்கு முன்னாடி தேசியம் என்ற கருத்து எப்படி திராவிடம் என்ற கருத்தாக இங்கே மாறுது. இப்போ நீ உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னா, திராவிடம்ங்கிற கருத்து காலகாலமாக இங்கே இருக்குன்னு நினைப்பீங்க. அது ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கால்வெல் கண்டுபிடிச்ச காலத்தில் கூட அது ஒரு பெருசாக இல்லை. திராவிட இயக்கம்ங்கிறது திமுக. அது மாதிரி நீங்கள் எதையெல்லாம் இன்று இயல்பாக இருக்கு, உதாரணம் நீங்கள் போட்டிருக்க சுடிதார், இந்த சுடிதார் உடைங்கிறது கூட ஒரு 20-30 ஆண்டு காலமாக தான் தமிழ்நாட்டில் பரவலாக இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கிடையாது. ஸோ இந்த சுடிதார் உடை எப்படி இன்னைக்கு வந்து ஒரு இயல்பான உடையாக மாறி இருக்கு, இந்த இயல்புத்தன்மை இதுக்கு எப்படி தரப்பட்டது என்ற விஷயத்தை ஒரு சமூகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை வைத்து ஆய்வு செய்வது தான் இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் நாவல். ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி தங்களை வந்து பழைய புராதன தன்மைகளோட எச்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நாவல் வந்து ரொம்ப திட்டவட்டமாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதன் மூலமாக அது என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு மொழி மூலமாக ஒரு சமூகம், இந்த நாவலில் ஒரு நகரத்தை, ஒரு கிராமத்தை வந்து கட்டமைத்து காட்டுகிறார் தமிழவன். ஆக்சுவலாக தமிழவன் சொல்வதை விட அவருடைய ஆசிரியர். ஏன்னா அந்த ஆசிரியர் வந்து அதை கட்டமைத்து காட்டும் பொழுது அந்த சிநேகபுரம் என்ற ஒரு கிராமத்தை கட்டமைத்து காட்டுகிறார். அந்த கிராமத்தில் உள்ள ஒரு 3 தலைமுறை, தாத்தா, பையன், பேரன், இந்த 3 தலைமுறை அந்த கிராமத்துக்குள்ளார எப்படி மாறிட்டு வர்றாங்கிறது தான். தாத்தா ஒரு புராதன தன்மையில் இருக்காரு, மகன் வந்து புராதனத்துக்கும் நவீனத்துக்கும் இடையிலான ஒரு ஊசலாட்டத்தில் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடில் இருக்கான். பேரன் வந்து முழுக்க ஒரு நவீன சமூகத்துக்குள்ளார வர்றான். ஸோ அப்போ நவீன கருவிகள், நவீன வாழ்க்கை ஒரு கிராமத்துக்குள் அறிமுகமாகும் பொழுது, உதாரணமான ஆங்கில கல்வி. ஆங்கில கல்வி வந்து நமக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுக்குன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நான் இங்கிலீஷ் படிக்கல அப்படின்னா முட்டாள் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. உண்மையில் ஆங்கிலம் என்பது தமிழ் மாதிரி ஒரு மொழி தான். ஆங்கிலத்துக்கும் அறிவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எந்த மொழியில் உண்மையில பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் படிக்காத எத்தனையோ பேரறிஞர் உலகத்தில் இருந்திருக்காங்க. ஸோ அதனால் அறிவு என்பதற்கும் அந்த மொழிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் ஆங்கிலம் படித்தால்தான் அறிவு. ஆங்கிலம் என்பது ஒரு அறிவின் அடிப்படையான ஒரு மொழியாக இருக்கிறது என்ற கருத்தை எல்லாம் இங்கே கட்டமைச்சிருக்காங்க. சார், அந்த ஆங்கில கல்வி ஒரு மனிதர்களை, ஒரு மாணவர்களை என்னெல்லாம் பாடுபடுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் ரொம்பவும் பகடியாக இந்த நாவலில் வந்து சொல்றாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஆங்கில கல்வி வருது. இந்த நாவல் எழுதப்பட்ட காலகட்டம் வந்து எல்லைகள் பிரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு முன்னாடி இது மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. நீங்கள் ஹிஸ்டரியில் படிச்சீங்கன்னா தெரியும். அதாவது ஒரிசா, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்து ஒரே மாகாணமாக ஆங்கிலேயர்கள் வைத்திருந்தார்கள். அந்த மாகாணத்திலிருந்து அப்புறம் சுதந்திர காலகட்டம் முடிந்து இவங்க இந்தியர்கள் ஆள வந்த பிறகு இதை பிரிக்கிறாங்க. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிற ஒரு காலகட்டத்தில் 2 மொழி பேசக்கூடிய மக்களோட எல்லையில் இருக்கிற ஒரு கிராமத்துக்குள்ள நடக்கிற ஒரு கதை தான் இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள். இந்த கதையை வந்து இந்த நாவலில் இன்னொரு முக்கியத்துவம் என்னன்னா, ஒரு மனித மையவாதமாக எழுதப்பட்ட தமிழ் நாவல்களில் அதை கலைத்துவிட்டு இந்த மனிதர்கள் என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தை கலைத்து விட்டு எழுதப்பட்ட ஒரு நாவல். அது எப்படி கலைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நம்ம பதில் முடியும். நான் உங்களுக்கு கேள்வியே எடுத்து தரேன். அது எப்படி மனிதம் கலைத்து விட்டது, திடீர்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நம்ம அதை பேசலாம். அதனால் நான் வந்து சொல்கிறது எல்லாமே வந்து டெக்னிக்கலாக சொல்கிறேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் அதை கேட்க முடியும். ஸோ அப்போ அந்த மனித மையவாதத்திற்கு எதிரான, ஏன் இந்த மனித மையவாதம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு நாம் சந்திக்கிற எல்லா பேரழிவுகளுக்கும் காரணம் இந்த மனித மையவாதம் தான்.
ஏன்னா என்ன நினைக்கிறோம்னா, ஒரு காலத்தில் கடவுள் இந்த சமூகத்தோட மையமாக இருந்தார். அதன் பிறகு நவீன உலகத்தில் வந்த உடனே மனிதர்களை இது மையமாக மாற்றுறாங்க. மனிதர்களை மையமாக மாற்றும் போது என்ன செய்யறாங்க, இந்த மொத்த இயற்கையும் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது. ஒரு காடா அது எனக்கு சொந்தம், மலையா எனக்கு சொந்தம், நதியா எனக்கு சொந்தம். ஸோ அப்போ மனிதர்களுக்காக தான் உண்மையிலேயே நதியோடையும் காடோடையும் இந்த இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த மனிதன், இயற்கையின் ஒரு பகுதியாக இருந்த மனிதனை இயற்கையிலிருந்து வெட்டி பிரித்து இயற்கைக்கு அதிபதியாக மாற்றுவது தான் இந்த மனித முதல்வாத சிந்தனை. ஸோ இந்த மனித முதல்வாத சிந்தனையின் அடிப்படையில் தான் யதார்த்தவாத நாவல் எல்லாமே மனிதர்களை மையமாக வைத்து, ஒரு மனிதர் இருப்பார், அவருடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டதாக இருக்கும், அல்லது ஒரு குடும்பம், இப்படி மனிதர்களை மையமாக வைத்து எழுதப்பட்ட இந்த நாவல்களுக்கு வித்தியாசமாக ஒரு கிராமத்தை, அந்த கிராமத்து மக்களுடைய இது மாதிரி சில நாவல்கள் தமிழில் இருக்குது. உதாரணமாக புளியமரத்தின் கதை போன்ற சில நாவல்கள் இந்த மாதிரி இருக்கு. ஆனால் அவை எல்லாமே யதார்த்தவாதத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நாவல். இது மட்டும்தான் யதார்த்தவாதத்தை மீறி எழுதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நாவலாக இருக்கு. இந்த நாவல் வந்த பிறகு என்னாச்சு அப்படின்னா, தமிழ் இலக்கிய போக்குகளில் வந்து யார் வேண்டுமானாலும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை வந்து இந்த நாவல் கொடுக்குது. இந்த நாவல் படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் நம்மளே கூட எழுதலாம் அப்படின்னு என்று தோன்றக்கூடிய அளவிற்கு இந்த நாவல் வந்து அந்த பரப்பை விரிவுபடுத்தியது. இப்போ ஆசிரியன், நான் இப்போ தமிழவன் சார் பேரை சொல்லக்கூடாதுன்னு கூட சொன்ன பாருங்க, இந்த கடவுளின் இடத்தை இலக்கியங்கள் என்ன பண்ணுச்சு, ஆசிரியனோட இடமா மாற்றுச்சு. ஒரு ஆசிரியனா ஒரு படைப்பாளி, கடவுளுக்கு நிகரானவன். அப்போ ஒரு ஆசிரியனை நம்ம மதிக்கணும். ஆசிரியர்னால கெத்து, அதான் படைப்பாளினா கெத்து, படைக்கிறவன் தான் அவனுக்கு ஒரு கெத்து இருக்குது. அவன் வந்து கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி, அவன் இந்த உலகத்தை நமக்கு படைத்து காட்டுகிறான் அப்படிங்கிற ஒரு மித்து இருந்தது. அந்த மித்தை, அந்த தொன்மத்தை, அந்த பொய்யை, அந்த புனைவை எல்லாம் உடைக்கக்கூடியதாக ஒரு சிந்தனை முறையை கொண்டு இந்த நாவல் எழுதப்பட்டிருக்கு. இதில் நிறைய விஷயங்கள் வந்து இந்த நாவலுக்கு ஒரு முன்னணியாக லத்தீன் அமெரிக்காவில் பல நாவல்கள் எழுதப்பட்டுச்சு. அந்த மாதிரியை இந்த நாவல் பின்பற்றியது என்றாலும் தமிழுக்கே உரித்த பல்வேறு விஷயங்களை இந்த நாவலுக்குள்ளார அவர் தமிழவன் கொண்டு வந்துடுறாரு. இது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அந்த காரண காரிய தொடர்புகள். உங்களுக்கு தத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்திய தத்துவ சிந்தனை எல்லாமே நான் இப்போ ஆக்சுவலாக ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக இந்த கட்டுரையில் எழுதாத விஷயங்களை பேசணும். ஸோ அப்போ காரண காரிய தொடர்பு அப்படிங்கிறது வந்து ஒரு தத்துவத்தோட அடிப்படை. இன்னைக்கு ஒரு காரியம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி இந்த உலகத்துக்கு கடவுள் இருக்கு. அதுதான் அதோட மூல சிந்தனை. எல்லாவற்றுக்கும் கடவுள் காரணகர்த்தராக இருக்கிறார் என்ற மூல சிந்தனையிலிருந்து வந்ததுதான் காரண காரிய தொடர்பு. இப்போ பகுத்தறிவு சிந்தனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் காரண காரிய தொடர்பு தான் பின்பற்றுது. அப்போ பகுத்தறிவு வாதம் என்பதும் ஏதோ ஒரு வகையில் அந்த கடவுள் கோட்பாடுக்குள்ளார போய் பிணையுது. அதனால தான் நமக்கு இந்த குழப்பம் வருது. இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்கோம். இப்போ வந்து செல்போனுங்கிறது ஒரு பெரிய சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் அந்த செல்போனில் எடுத்தோன்னு என்ன பண்ணுறோம், ஒரு பக்தி பாடல் வச்சுக்கிறோம், இல்லை சாமியை வச்சு கும்பிட்டுக்கிறோம், ஏதோ ஒன்று. ஸோ பகுத்தறிவுக்கு முரணான பல விஷயங்களை பகுத்தறிவுக்கு உட்பட்ட எந்திரங்களுக்குள்ளே நாம் கொண்டு வந்துடுறோம். இது எப்படி நடக்குது? அந்த கேள்வியை தான் இந்த நாவல் வந்து எதிர்கொள்கிறது. இப்போ இந்த காரண காரிய தொடர்பு என்பது எப்படி மதங்களின் மூல சிந்தனையாக இருக்கிறதோ அதே மூல சிந்தனையாக பகுத்தறிவாதத்துக்குள்ளேயும் வருகிறது. எந்த ஒரு காரியம் நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும். காரணமற்ற காரியம் இருக்குமா? காரணமற்ற காரியம் என்பது இலக்கியம்தான். ஏன்னா எந்த ஒரு தர்க்கத்துக்கும் எந்த ஒரு காரணத்துக்கும் கட்டுப்படாது. இன்னைக்கு ஒரு படைப்பு எழுதுறீங்கன்னா அதுக்கு எந்த காரணமும் தேவை. உங்களுக்கு எழுதணும் தோணுது, எழுதுறீங்க, அவ்வளவுதான். அது எழுதுவதனால் நமக்கு பணம் கிடைக்க போகுது, பலன் கிடைக்க போகுது, நற்பெயர் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அதை வைத்து நாம் எழுதுவதில்லை. நமக்கு எழுத வேண்டும் என்பது நமது வேட்கை. அந்த வேட்கை எழுத்தாக நாம் வடித்தெடுக்கிறோம். ஸோ அப்போ காரண காரியமற்ற ஒரு ஏரியா, ஒரு பகுதியில் இயங்கக்கூடியது தான் இலக்கியம். அந்த இலக்கியத்துக்குள்ள காரணத்தை கொண்டு வரக்கூடிய இந்த யதார்த்தவாத இலக்கியத்தை உடைத்து காரண காரியமற்ற தர்க்கமற்ற ஒரு எழுத்து முறையை வந்து எழுதி பார்ப்பது என்பதுதான் அந்த நாவல் செய்யுது. இந்த நாவலை நீங்கள் படித்து விட்டு இப்போ விக்ரமாதித்யன் கதை, பஞ்சதந்திர கதை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிப்பீங்கன்னா அதெல்லாம் ஒரு புனைவு கதை, ஒரு கற்பனை கதை, அதெல்லாம் உண்மையாக நடந்திருக்காது. அது எப்படி ஒருத்தன் மரத்து மேலே ஒரு வேதாளம் தொங்கும், அதை வெட்டி அவன் தோளில் போட்டுட்டு வருவான், அதை கேள்வி கேட்பான், அவன் எப்படி பதில் சொல்லுவான், இதெல்லாம் ஏதாவது பகுத்தறிவுக்கு உட்படுதா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். ஸோ அப்படிப்பட்ட கேள்வியின் பின்னணி என்ன என்பதையெல்லாம் இந்த நாவல் வந்து ஆய்வு செய்கிறது. ஏன்னா இப்போ விக்ரமாதித்யன் கதை என்பது அதை நாம் என்ன நினைக்கிறோம், யதார்த்த உண்மையாக இருக்கணும்னு நம்ம நம்புகிறோம். அதனால வர கோளாறு. உண்மையிலே விக்ரமாதித்யன் கதை என்பது அன்றைக்கு அவர்களிடம் இருந்த மொழியின் மூலமாக அவர்கள் சொல்ல நினைத்ததை சொல்ல முயன்ற ஒரு ஒன்று தான் விக்ரமாதித்யன் கதை. அதுக்குள்ள அந்த சமூகத்தினுடைய பதிவுகள் இருக்கு. விக்ரமாதித்யன் கதைன்னா அது ஏனோ அராபியன் நைட்ஸ் படிக்கிறீங்கன்னா அதுக்குள்ளார வந்து ஒரு அந்த சமூகத்தினுடைய சில விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக அராபியன் நைட்ஸ் எடுத்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தில் பெண் மீது இருந்த ஒடுக்குமுறை, பெண்ணுடைய காம இச்சைகள் மீது இருந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு கதைவெளியை வந்து அவங்க உருவாக்குறாங்க. அதுதான் அராபியன் நைட்ஸ். அப்போ அந்த கதைவெளியை உருவாக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கதைவெளியை ரகசியமானதாக மாற்றும் போது இந்த மாதிரியான தொன்ம ரீதியாக எழுதுகிற மாயாஜால எழுத்து முறையை வந்து அவங்க பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தில் ஏற்பட்ட ஒரு சிக்கலை தான் அது இந்த பேசுது. அதே மாதிரி தான் விக்ரமாதித்யன் கதையாக இருந்தாலும், பஞ்சதந்திர கதையாக இருந்தாலும், பரமார்த்த குரு இது போன்ற பல்வேறு நாட்டுப்புற கதைகள் எல்லாவற்றிலுமே ஒரு அந்த சமூக சிக்கலினுடைய ஏதோ ஒரு பதிவு. அப்போ கதை என்பது என்ன அப்படின்னா நெரேட்டிவ் தான். அதுதான் இப்போ நம்ம இந்த இடத்துல நான் பேசினதுடைய சாரம். அப்போ எந்த நெரேட்டிவ்லையும் நாம் வந்து சொல்லலாம். அதை மாயாஜாலம் என்று சொல்லக்கூடிய அந்த நுட்பத்தை பயன்படுத்தலாம், யதார்த்த நுட்பத்தை பயன்படுத்தலாம். அப்போ அது ஒரு நெரேட்டிவ் ஸ்டோரி அப்படிங்கிறது ஒரு நெரேட்டிவ். ரெண்டு சொல்லுவாங்க, ஸ்டோரி, இன்னொன்று டேல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. டேலுங்கிறது வந்து ஸ்டோரி என்பது இந்த சமூக வரலாற்றோட தொடர்பு கொண்ட கதைகளை பேசுவதை ஸ்டோரி என்றும், சமூக வரலாற்றுக்கு அப்பால் பேசக்கூடிய விஷயங்களை டேல்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து நம்ம ரெண்டையுமே கதை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே ஒரு கதையாடல் முறை தான். எந்த ஒன்றுமே ஒரு கதையாடல் முறை தான். கதையாடல் மூலமாகத்தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அப்போ மக்கள் மொழியை பின்பற்றுவதன் மூலமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, இயற்கையை தன்மயப்படுத்துவதில் தான் மொழி உருவாகுது. ஒரு மனிதனுக்கு ஏன் மொழி தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மொழி இல்லைன்னா ஒரு சமூகம் கிடையாது. ரொம்ப அடிப்படையில் இருக்கும் மொழி. இப்போ நம்ம எல்லாம் தமிழ் பேசுகிறோம் என்றனால தான் இங்கே ஒன்றாக இருக்கும். எல்லாருக்கும் தமிழ் தெரியும். நான் பேசுகிற தமிழ் உங்களுக்கு, நான் இப்போ ஹிந்தியில் பேசுனேன்னா உங்களுக்கு யாருக்கும் புரியாது. அப்போ மொழி என்பது ஒரு சமூகத்தை கட்டமைக்கிற அடிப்படையாக இருக்குது. மொழி இல்லாவிட்டால் ஒரு சமூகம் இல்லை. அப்போ சமூகத்தை நான் பரிமாற்றம் செய்யணும் அப்படின்னா, நான் என்னுடைய கருத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு எனக்கும் சேர்ந்த ஒரே மொழி தேவை. அந்த மொழியின் அடிப்படையில் தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். ஸோ இந்த மொழியில் வந்து பல்வேறு விஷயங்களை நாம் குறியீடாக மாற்றி வைத்திருக்கிறோம். ஒவ்வொன்றையும் ஒரு குறியீடாக மாற்றி வைத்திருக்கிறோம். அந்த குறியீட்டு மூலமாக நாம் பேசுகிறோம். அப்படி பல்வேறு குறியீடுகளை இதில் வந்து உதாரணமாக குலக்குறி அப்படின்னு ஒன்று சொன்னால் உங்களுக்கு எளிமையான விஷயம். இப்போ நம்ம டேட்டூ போட்டுக்கிறாங்க எல்லாரும். டேட்டு, அந்த டேட்டுங்கிறது என்ன தெரியுங்களா உங்களுக்கு? பச்சை குத்துக்கிறாங்க. பச்சை குத்துதல் என்பது ஒரு புராதன சமூகத்தில் ஐடி, ஆதார் கார்டு மாதிரி. உதாரணம், ஒரு சமூகத்தில் வந்து இவங்க பேசுகிற மொழி இந்த சமூகத்தில் உங்களுக்கு புரியாது. ரெண்டு பேருமே ஒரே குறிஞ்சி நிலத்திலேயோ அல்லது முல்லை நிலத்திலேயோ தான் இருப்பாங்க. ஆனால் வேறு வேறு இனமாக இருப்பார்கள், வேறு வேறு ஜனக்குழுக்களாக இருப்பாங்க. ஒரு தாய்க்கு பிறந்த ஒரு குழுவாக இருப்பாங்க, இன்னொருத்தங்க இன்னொரு தாய்க்கு பிறந்த குழுவாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரே மொழி இல்லை. அப்போ எதை பரிமாறுவாங்க? அப்போ இந்த இனக்குழு முழுவதும் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சிருப்பாங்க. உதாரணமாக மீன், பாண்டிய மன்னர்னா மீன் சொல்லுவாங்க. மீன் என்பது ஒரு டோட்டம், ஒரு குலக்குறி. அப்போ மீனை வந்து நெத்திலேயோ கையிலையோ அவங்க வரைஞ்சிக்குவாங்க. வரைஞ்சிக்கிட்டா எதேச்சியாக காட்டில் ஒருத்தரை சந்திக்கும் போது அவங்க குறிய பார்ப்பாங்க. மீன் குறியாக தான் அவன் நம்பாள். நீங்கள் இந்த ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் வந்தது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த விஷயம். அந்த படத்தில் நீங்கள் பின்னாடி ஒரு குறியை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ அது இது குலக்குறி என்பது ஒரு காலத்தில் ஆதார் கார்டு மாதிரி ஒரு அடையாள அட்டையாக இருந்தது. அந்த குலக்குறி என்பது பிற்காலத்தில் ஒரே மொழியாக, தமிழ் மொழியாக ஒரே மொழியாக மாற்றும் பொழுது இவங்களோட குறியீடுகளை நம்ம எடுக்கிறது, இவங்க குறியீடுகளை எடுக்கிறது, இப்படி ஒரே மொழியாக மாற்றுறாங்க. அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. தொல்காப்பியம் உருவாகுது, தமிழ் என்பது ஒரே மொழியாக மாறுது. 18 நாடுகளை வந்து தொல்காப்பியம் வந்து ஒரே மொழிக்குள்ளே கொண்டு வருது. ஸோ அந்த வரலாறுலாம் இருக்குது. ஸோ அப்போ மொழி என்பது, குலக்குறி என்பது இந்த நாவலில் வந்து கழுகு, வௌவால் அப்படின்னு ரெண்டு குலக்குறியை அடிப்படையாக சொல்கிறது வந்து ஒரு பெரிய போராட்டமே இதுக்குள்ளே நடக்கும். இல்லை, இந்த நாவலை நம்ம வேற மாதிரியும் வாசிக்கலாம். எப்படி வாசிக்கலாம்னா, அது எனக்கு சடனாக இப்போ நேற்று இரவு யோசிக்கும் போது வந்தது. உண்மையில் இந்த நாவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு பங்காளி சண்டை. ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நில பிரச்சனையோட ஒரு பிரச்சனை வரும். அதில் வந்து ஒருத்தனை கொன்னுடுவார். தாத்தா வந்து அண்ணன்காரர் வந்து தம்பிக்காரனோட மகனை கொன்னுடுவார். அதான் பங்காளி கொன்னுடுவார். அந்த இறந்து போனவன் அந்த கிராமத்தையே ஒரு ஆவியாக பிடித்து ஆட்டுகிறான். அவன் தான் வௌவால். வௌவால் நிழல் படிந்து அந்த ஊருக்குள்ளார அவன் வந்து ஒரு துஷ்டன், ஒரு துர்தேவதை மாதிரி ஒரு குறியீடு இருந்தது. அவன் வந்து அந்த கிராமத்தையே பிடித்து ஆட்டுகிற மாதிரி தான் கதை துவங்கும். இப்போ அவனிடமிருந்து எப்படி இந்த அண்ணன் ஃபேமிலி தப்பி பிழைப்பதுங்கிறது தான் இந்த மொத்த நாவல், ஒரு நாவலுடைய கதை வடிவம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மகாபாரதம் அதே தான், ஒரு பங்காளி சண்டை. இந்த பங்காளி சண்டையில் ஆக்சுவலாக மகாபாரதம் எது நடக்குது? சாதாரண நிலத்தகராறு, ஒரு பங்காளி சண்டை. இந்த ராஜ்யத்தை எனக்கு கொடுன்றான், இவன் தர முடியாதுன்றான், ராஜ்யத்தை எனக்கு வேணும்னு கேட்குறான். இது அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ள உங்களுக்கு மகாபாரதம் தெரியுங்கிறதுனால நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதை ஆரம்பிச்சோன்னா அது ரொம்ப நேரம் பேசுவோம். ஏன்னா அதில் பூர்வீகமாக என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதில் தர்மம் கிர்மம் மரம் இதெல்லாம் பேசலாம். ஸோ அப்போ மகாபாரதத்தினுடைய அடிப்படை திரட்டு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டை. அந்த பங்காளி சண்டையை தீர்த்து கொள்வதற்காக அந்த மொத்தமாக நடக்குது. ஏன் அந்த பங்காளி சண்டையை தீர்த்து கொள்வதற்கு ஒரு பிரச்சனை வருது? இப்போ பைபிளில் ஒரு கதை இருக்குது, இதே பங்காளி சண்டை கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் ஆதி பாவம். இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த நாவலுக்குள்ளார அந்த ஆதி பாவம் என்பது தான் அந்த இவனோட கொலையாக மாறும். இப்போ வந்து பைபிளில் வந்து ஆதம் ஏவாள் அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தைகளுக்குள்ள ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கும், கொலை நடந்துடும். நான் அந்த கதைக்கும் போகலை, அதுவும் ஒரு பங்காளி பிரச்சனை தான். அப்படி கொலை செய்யப்பட்ட குற்ற உணர்ச்சி தான் எல்லா மதங்களுக்கோட அடிப்படையாக மாறி இருக்குங்கிறது தான் ஃப்ராய்டியன் தியரியினுடைய ஆரம்பம். அதில் தான் அவர் ஆரம்பிக்கிறார், எல்லா மனிதர்களும் குற்ற உணர்ச்சி கொண்டவர்களாக மாறி இருக்கிறோம், அதனால இந்த மொத்த சமூகமும் நரம்பு நோய் கொண்ட சமூகமாக மாறி இருக்கு. இதில் வந்து தெளிவு என்பதோ இயற்கை என்பதோ எல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே இயல்பற்றவர்கள் தான்ங்கிறது ஃப்ராய்டியத்தோட ஒரு அடிப்படை. ஸோ இந்த ஆதி பாவம் பற்றிய குற்ற உணர்ச்சி என்பதை போன்றுதான் இதில் வரக்கூடிய முத்துப்பிள்ளையினுடைய கொலை என்பது ஒரு குற்ற உணர்ச்சியாக இந்த நாவலுக்குள்ளே இயங்கிக்கிட்டே இருக்கு. கடைசியில் இந்த குற்ற உணர்ச்சி எப்படி ரிசால்வ் பண்ணுறது, எப்படி அதை தீர்ப்பதுங்கிறது தான் பிரச்சனையாக இந்த நாவலுக்குள்ளே வருது. ஸோ இப்படி பல்வேறு புராணங்கள், மித்தாலஜி இதையெல்லாம் இணைத்து கொண்டு தமிழ் மரபுல இந்த கதையை வந்து எப்படி சொல்வது, ஒரு குடும்பத்திற்குள் நடக்கிற, ஒரு கிராமத்திற்குள் நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளை கதையாக தொகுத்து வழங்குகிற ஒரு நூல் தான். போதுமா இல்லை இன்னும் பேசலாம்?
அதனால் இந்த நாவல் வந்து நான் இன்னும் நிறைய எழுதி வச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பங்காளி சண்டையில் வந்து தெய்வமூர்த்தி, ராசப்பன், ஜான் அப்படின்னு ஒரு 3 பேர் வருவாங்க. அதே மாதிரி உருத்திரமூர்த்தி, முத்துப்பிள்ளை, அவரோட மகள் லதா அப்படின்னு ஒரு 3, இந்த 6 கேரக்டர் தான். இது வந்து கேரக்டருங்கிற வார்த்தையை கூட நான் என்னுடைய கட்டுரையில் நான் பயன்படுத்தலை. ஏன்னா பாத்திரங்களாக இவை படிக்கப்பட வேண்டும். இந்த நாவல் வெறும் கதை உருக்களாக இவை உருவாக்கப்படும். பாத்திரத்தையும் கதை உருவுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேண்ட் சட்டை போட்டு ஒரு நாகரிகமான மனிதனை ஒரு நாவலை சித்தரிக்கும் பொழுது நம்ம அதில் அடையாளப்படலாம். அதில் வர்ற பெண்ணாக நாம் இருக்கலாம், அதில் வர ஒரு காதலனாக நாம் இருக்கலாம் என்று நாவல்களை படிக்கும் போதே அதிலே அடையாளப்படுத்திக் கொள்கிற ஒரு வாசிப்பு இருக்குல்ல, அந்த வாசிப்பை வந்து இந்த நாவல் நிராகரிக்கிறதுனால இது வந்து வெறும் ஒரு நெரேட்டிவ் டெக்னிக்காக கதை உருக்களாக உருவாக்குறாங்க. அவர்கள் எப்படி ஒரு துன்பங்களை உருவாக்குகிறார்கள், எப்படி நவீனத்தை எதிர்கொள்கிறார்கள், ஒரு கிராமத்துக்குள்ள நவீனம் என்பது எப்படி வந்து தன்னை லோக்கலைஸ் பண்ணிக்குது, அப்புறம் இங்கே வரக்கூடிய பல்வேறு அரசியல் இயக்கங்கள், உதாரணமாக நேசமணி துவங்கி பெரியார், நேசமணி, திமுக, இது வரைக்கும் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த நாவல் வந்து பேசுகிறது. கிட்டத்தட்ட ஒரு சமூக சரித்திரத்தை ஒரு கதையாடலாக மாற்றி பேசக்கூடிய ஒரு நாவலாக இது அமைந்திருக்கிறது. மேற்கொண்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், வாதங்கள் இருந்தால் அப்புறம் பேசலாம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.